Welcome to Renga Vikas. இந்த வீடியோவில் மத்யமா பரீட்சைக்கான Second Paper இல் வர बातचीत அதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் 2 வீடியோ கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த வீடியோவையும் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். बातचीत, बातचीத்னா கான்வர்சேஷன், உரையாடல். இது எதில் வருது அப்படின்னா பாக் 6 ரச்சனா அப்படிங்கிற புக்கில் இந்த बातचीत வருது. லெசன், அதாவது பார்ட் 16th லெசனில் இந்த बातचीत இருக்குது. இப்போ இந்த பாத்சீத்தோடைய டாபிக் என்ன அப்படின்னா கிசி கேல் கே பாரேமே, ஒரு விளையாட்டை பற்றி. ஸோ விளையாட்டை பற்றின்னு சொல்லும் போதே இங்கே வந்து உங்களுக்கு கிரிக்கெட் பிக்சர் வருது. ஸோ கிரிக்கெட்டை பற்றி தான் பேசிக்க போகிறாங்க. சுரேஷ் அப்புறம் ரமேஷ் இவங்க 2 பேரும் தான் பேசிக்க போகிறாங்க. தோ லடுக்கோங்கி बातचीत, இந்த 2 பையன்களும் கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறாங்க. பார்க்கலாமா? இப்போது சுரேஷ் ரமேஷ் கிட்ட கேட்குறான். ரமேஷ் தும் கஹாங் சே ஆ ரஹே ஹோ. ரமேஷ் நீ எங்கே இருந்து வந்து கொண்டிருக்கிறார்? கஹாங் சேனா எங்கே இருந்து. இப்போது ரமேஷ் சொல்கிறான், அவன் எங்கே இருந்து வரான் அப்படின்னு ஆன்சர் பண்ணுறான். மைம் கேல் கே மைதான் சே ஆ ரஹா ஹூம், நான் விளையாட்டு மைதானத்திலேருந்து வந்து கொண்டிருக்கிறேன். கஹாங் சேன்னு கேட்டிருக்கான் இல்லையா, அதனால் விளையாட்டு மைதானத்திலேருந்து வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ரமேஷ் சொல்கிறான். இப்போது சுரேஷ் கேல் கே மைதான் மேம் கவுன்சா கேல் கேல் ரஹே ஹை, விளையாட்டு மைதானத்தில் என்ன விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க, ப்ளே கிரவுண்டில் என்ன விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சுரேஷ் ரமேஷ் கிட்ட கேட்குறான். அப்போது ரமேஷ் சொல்கிறான், வஹான் கிரிக்கெட் கா கேல் கேல் ரஹே ஹை, அங்கே கிரிக்கெட் விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ரமேஷ் சுரேஷ் கிட்ட பதில் சொல்கிறான். இப்போது சுரேஷ் கேட்குறான், யஹ் கேல் கித்னே தின் சே சல் ரஹா ஹை, இந்த விளையாட்டு எத்தனை நாளாக விளையாடிட்டு இருக்கிறாங்க, கித்தனை தின் சேனா எத்தனை நாட்களாக விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சுரேஷ் கேட்குறான். இப்போது ரமேஷ் அதுக்கு பதில் சொல்கிறான். ஆஜ் சௌதா தின் ஹை, இன்னைக்கு 4th டே. சௌதா தின்னா 4வது நாள் அப்படின்னு அர்த்தம். இன்று 4வது நாள் அப்படின்னு ரமேஷ் வந்து சுரேஷ் கிட்ட சொல்கிறான். இப்போ சுரேஷ் is Khel May gown gown Khel ரஹே ஹை, இந்த விளையாட்டில் யார் யாரெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா எந்த டீம், கிரிக்கெட்னா 2 டீம் விளையாடுவாங்க இல்லையா, எந்த டீம்லாம் விளையாடுறாங்க, கவுன் கவுன் அப்படின்னா யார் யார். இப்போ ரமேஷ் சொல்கிறான் அதுக்கு, தமிழ்நாடு அவுர் கேரள் கே கிலாடி கேல் ரஹே ஹை, தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் இருக்கிற பிளேயர்ஸ் விளையாடிட்டு இருக்கிறாங்க. கிலாடி அப்படின்னா விளையாட்டு வீரர்கள், பிளேயர்ஸ் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ சுரேஷ் கேட்குறான், கேல் மே கிஸ்கி ஜீத் ஹோகி? இந்த விளையாட்டில் யாருக்கு வெற்றி கிடைக்கும், யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சுரேஷ் ரமேஷ் கிட்ட கேள்வி கேட்குறான். அதுக்கு ரமேஷோட பதில் என்ன அப்படின்னா, கல் மாலும் ஹோ ஜாயேகா. கல் அப்படின்னா நாளைக்கு, நாளைக்கு தெரிய வரும், நாளைக்கு தான் தெரியும் அப்படின்னு ரமேஷ் சொல்கிறான். ஸோ இந்த வீடியோவை நல்லா பாருங்கள், இது உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா எக்ஸாம் எழுதுங்க. சுக்ரியா. Thank you for வாட்சிங் this video.